அதாவது பாட்டிக்கு பிறந்தநாள் அதனால எல்லாரும் சந்தோஷமா செலிப்ரேட் பண்ணணும்னு நினைக்காங்க. ஆனால் அங்கே என்னன்னா முத்துவை காணும், முத்து இன்னும் வரலையா வரலையான்னு கேட்டுகிட்டே இருக்காங்க. இன்னொரு பக்கம்னா மனோஜ் வந்து என்ன நினைக்கான் அப்படின்னா, முத்துக்கு கிஃப்ட் கிடைக்காது, அவன் எப்படியும் குடிச்சிட்டு தான் வரப்போறான், அதனால நம்ம கேக் வெட்டுவோம், பாட்டி சந்தோஷப்படுத்துவோம் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நினைக்கான். பாட்டியோட ஸ்பெஷல் கிஃப்ட் நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மனோஜ் நினைக்கான். அதனால பாட்டி வாங்க கேக் வெட்டுவோம் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. பாட்டி என்ன சொல்றாங்க அப்படின்னா, முத்து இல்லாமல் நான் கேக் வெட்ட வரல அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. முத்து எப்போதுமே என் பிறந்த நாள் பக்கத்துலேயே இருப்பான், இந்த வாட்டி தான் இல்லை, எங்க போனான்டே தெரியல, ஏதாச்சும் வேலையா இருக்கும், இப்போ வந்துருவான், பிறந்த நாளுக்கு ஏதாச்சும் வாங்க தான் போயிருப்பா அப்படிங்கிற மாதிரி பாட்டி சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா வந்து விஜயா என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க இருக்கிறவங்க தான் அவங்க பிறந்த நாளை கொண்டாட போறாங்க, அது மட்டும் இல்லாம இங்க இருக்கிறவங்க தான் அவங்களுக்கு கிஃப்ட்டும் தர போறாங்க, அவன் வரமுச்சுல தவுண்டுட்டு வாரான், தரையில நீச்சல் அடிச்சுட்டு வாரானோ தெரியாது, அதனால நீங்க கேக் வெட்ட வாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனா பாட்டி வந்து வரவே இல்லை. ஸ்ருதி என்ன சொல்றாங்க அப்படின்னா, அப்ப நம்ம கிஃப்ட் கொடுப்போம் அப்படின்னு சொல்றாங்க. அதுக்கும் பாட்டி என்ன சொல்றாங்கன்னா, முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி, முத்து வரட்டும் வரட்டும் நீங்க சொல்லிட்டே இருக்காங்க அத்தை, அது வர லேட் ஆகும் அப்படின்னு சொல்லி விஜயா சொல்றாங்க. அதனால சரி சொல்லிட்டு எல்லாரும் கிஃப்ட் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. மனோஜ் என்ன கொடுக்குறாங்க அப்படின்னா, பாட்டிக்கு செயின் வாங்கி கொடுக்காங்க. பாட்டி மனசை தொடுற மாதிரி செயின் வாங்கி கொடுக்காராமா. பாட்டியோட கிஃப்ட் நமக்கு தான் கிடைக்கணும் அப்படின்னு சொல்லி மனோஜும் ரோஹிணியும் ஆசைப்படுறாங்க. இன்னொரு பக்கம்னா ஸ்ருதி வந்து பாட்டிக்கு மொபைல் வாங்கி கொடுக்குறாங்க. நம்ம ரவி வந்து கேக்கை வந்து அவர் கையாலே அவரே தயாரிச்சிருக்காரு. இன்னொரு பக்கம்னா விஜயா வந்து டிவி வாங்கி கொடுத்துருக்காங்க. சொந்த டிவியில் ஊரா வீட்டு டிவி எடுத்து கொடுத்துருக்காங்க. இன்னொரு பக்கம்னா எல்லாரும் ஒவ்வொரு கிஃப்ட் கொடுத்துட்டாங்க. அண்ணாமலை வந்து அம்மாவுக்காண்டி பூஜை பரிகாரம் அதெல்லாம் வந்து பாட்டிக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படிங்கிறக்காண்டி அந்த மாதிரிலாம் நிறைய விஷயங்கள் பண்ணியிருக்காங்க. ஆனால் முத் முத்துவோட கிஃப்ட் தான் என்னவா இருக்கும்னு தெரியல. இன்னொரு பக்கம்னா மனோஜ் வந்து பாட்டிகிட்ட கேட்காங்க, உங்களோட ஸ்பெஷல் கிஃப்ட் யாருக்கு பாட்டி சொல்லுங்க பாட்டி அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இன்னும் முத்து கிஃப்ட் தரலையே, முத்து இன்னும் வரலையே, முத்து வரட்டும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. ஆனால் மனோஜ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, அவன் வர லேட் ஆகும், அது மட்டும் இல்லாமல் வந்தாலும் குடிச்சிட்டு தள்ளாடிட்டு தான் வரப்போறான் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. அந்த சமயத்துல ரைட்டா நம்ம முத்து வந்து வீட்டுக்குள்ளே என்ட்ரி ஆறாங்க. தொழிலதிபரே என்ன நீ நினை நினைக்கிறதெல்லாம் நடக்காத தொழிலதிபரே அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கண்டிப்பா எனக்கு தெரிஞ்சு பாட்டிக்கு பிடிச்ச கிஃப்டா யாரு கொடுக்க போறாங்க அப்படின்னா முத்துவும் மீனாவும் தான் கொடுக்க போறாங்க. பாட்டியோட ஸ்பெஷல் கிஃப்ட் நம்ம முத்துக்கோ மீனாவுக்கோ யாருக்கோ ஒருத்தருக்கு தான் கிடைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு தோணுது. உங்களுக்கு என்ன தோணுது அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ்.